சுட்டவும் சூட்டவும், ஐயா என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இருந்த திசை எதுவென்றால் இது சூட்டவும் தெரியா திருந்த என்னையா இல்லை சுட்டவும் தெரியா திருந்த என் தெரியாதிருந்த என்னை திருந்த அருட்கடை நோக்கஞ்செய்தளித்த பெருங்கருணை செல்வமே நன் மருந்த மருந்தமுதம் அணைய இருட் சிவகுருவே போற்றி என வழுத்தி பின்னர் ஆங்குவிடை கொண்டு குரு அருள் நோக்கால் சிவயோக மாதி நன்னி ஓங்குதிரு கூட்டத்தை தனித்தனி நின்று நின்றிறைஞ்சி என்னை உவக்கும் வண்ணம் தீங்கற்றும் சிவகுருவின் திருவுளத்தை நாயேன் மேல் திருப்பி இன்பம் வாங்கி எனக்களித்த அருண் மாதவரே நம்முடைய மலர்த்தாள் போற்றி. அந்த புக்கில் ஒரு பாட்டு எடு. அதாங்க ஐயா. மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் விருந்தறியேன், என்ன பாட தெரியல, விதியறியே வாழ்க்கை நிலையறியே, அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறேன். மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன், ஐயோ அப்புறம் திருந்தறியேன் திருவருள் செயலறியேன். நான் திருந்தவும் இல்லை, திருவருள் செயலும் அறியலை. அப்புறம் வாழ்க்கை நிலையறி, ஐயோ எனக்கு தெரியல, நானும் இதிலிருந்து சொல்கிறேன். உலகமெல்லாம் போற்ற ஒளிவட ஒளிவடிவனாகி உலக அருள் செய்தான் இசைந்தே திலகன் என நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன். நம்பெருமான் தானே எனக்கு தனித்து. மறுபடியும் அதே வரி வருது. நம்முடைய பெருமான் நான் தனித்த உலகமெல்லாம் போற்ற திருவடி உடையவனாக விளங்குமாறு மகிழ்வோடு அருள் புரிந்தான். நானே தலைவனாக சன்மார்க்கத்தை நடத்துகின்றேன். ஐந்தொழில் எனக்கும் தருவார் ராமலிங்கா, எனக்கு கொடு. போற்றுகின்ற என் புண்மையாவையும் பொறுத்த நின் பெரும் பொறுமை போற்றி என் ஆற்று ஆற்றுவேன் உனக்கு அருகிலேன். எனக்கு அறிவு தந்த பேரறிவ போற்றிவான் காற்று நீரல்லல் ஆதி ஐந்து நான் காண காட்டிய கருத்தை போற்றி போற்றியே. நான் செய்கின்ற குற்றம் யாவையும் பொறுத்தருளும் நின் பொறுமை போற்றி நீ அறியத்தக்க அறிவில்லாதவனாகிய நான் என்ன செய்வேன்? பாத்தியா பாத்தியா எனக்கு குடுன்னு சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு இப்படியெல்லாம் சொல்கிறார். என்ன செய்வேன்? எனக்கு மெஞ்ஞானம் தந்த ஞான சொரூபனே போற்றி. வான் காற்று நிலம் நீர் தீயாகி ஐந்தையும் நான் காணுமாறு காட்டிய தலைவனே போற்றி.